அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். செய் நன்றி அறிதல் அப்படிங்கிற ஒரு தலைப்புல சில விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது. சில பேர் நம்ம வாழ்க்கையில உதவி செஞ்சிருப்பாங்க. அது சின்ன உதவியா கூட இருக்கலாம். காலத்தினுடைய அளவுல அது சிறிய உதவியாக இருந்தாலும் சரியான நேரத்துல சரியான காலத்துல அவங்க செஞ்சதுனால அந்த உதவியானது உலகத்தை விட பெரியது. இப்போ என் வாழ்க்கையில அந்த மாதிரி நிறைய பேர் உதவி இருக்காங்க. என்னுடைய அம்மா உடல்நலம் கொண்டிருந்த போது உதவினர்கள் இருக்காங்க. ஃபினான்ஷியலாக, ஸ்பிரிச்சுவலாக நான் மேலே வர்றதுக்கு உதவி செஞ்சவங்க இருக்காங்க. ஸோ நான் அந்த நன்றியெல்லாம் என்றைக்குமே மறக்கறதில்லை. மோரோவர் என்னுடைய பெற்றோர் இந்த செய் நன்றி அப்படிங்கிற விஷயத்த அவங்க ப்ராக்டிக்கலாக செஞ்சு காமிச்சாங்க. அவங்களுடைய இளமை காலத்தில் அவங்களுடைய கஷ்ட காலங்களில் உதவின யாரையும் அவங்க ஒருபோதும் மறந்ததில்லை. ஈவன் உதவாதவங்களுக்கும் அவங்க ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க, உதவி மறந்து போனவங்களுக்கும் அவங்க செய்திருக்காங்க. ஸோ அந்த பண்புகளை பார்த்து வளர்ந்தோம். ஸ்பிரிச்சுவல் தாட் இருக்கிறதுனால நம்மளுக்குமே இந்த செய் நன்றிங்கிறது ஒரு பெரிய விஷயமா தான் படுது. ஸோ நம்ம அதை மறக்கிறது இல்லை. இதே போலதான் வாழ்க்கையில நமக்கு யார் மூலமாவது உதவி கிடைத்தால் அதை நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாது. அவங்க ரிட்டர்ன்ல நம்ம செய்யணும்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. நம்ம ரிட்டர்ன்ல அப்படியே செய்யணுங்கிற கட்டாயமும் இல்லை. ஆனால் நமக்கு நேரம் சூழ்நிலை வரும் பொழுது ஏதாவது ஒரு வகையில அந்த ஆத்மாவிற்கான நன்றியை நம்முடைய செயலால, சொல்லால, பிரார்த்தனையால நம்ம காமிக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த காலத்துல இருக்கக்கூடியவங்க அதாவது இப்ப நான் 49 இயர்ஸ் அப்படிங்கும்போது இந்த வீடியோ பார்க்குற பலர் 15, 16 வயசு இருக்கலாம், 20, 30 டிஃப்ரெண்ட் ஏஜ் குரூப்ல இருக்கலாம். செய் நன்றிங்கிறது மிக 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 பெரிய ஒரு பண்பு. வள்ளுவர் அதிகாரமே அதுக்கு படைச்சிருக்கிறார். ஒருத்தர் செய்த உதவியை நம்ம மறக்கவே கூடாது. ஏதாவது ஒரு வகையில அவங்களுக்கான ரிட்டர்ன் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நமக்கு சரியான சந்தர்ப்பத்தை தவிச்சுக்கிட்டு இருந்த நேரத்துல அவங்க செய்த உதவி சாதாரணமா இருக்கலாம், ஒரு கொஞ்சம் அமௌண்ட்டா இருக்கலாம், அல்லது நம்மளை ஒரு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்கலாம், ஒரு மருத்துவ உதவி பண்ணியிருக்கலாம், ஒரு உணவு கொடுத்துருக்கலாம், என்னவா வேணா இருக்கலாம். அது ஒரு பண ரீதியா ஒரு கால்குலேஷன் போடும்போது அது ரொம்ப சாதாரணமாக அளவாக இருந்தாலும் அது உலகை விட பெரியதுன்னு வள்ளுவர் சொல்றாரு. அது உண்மை. ஏன்னா அந்த நேரத்துக்கு யாருமே உதவாத நிலையில் இருக்கும் பொழுது நமக்கு அவங்க உதவுனதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அப்ப அந்த உதவியை நம்மால எப்போ முடியுமோ அதை நம்ம திரும்ப செய்யணும். இது உங்களுடைய குழந்தை பருவத்தில இருந்து, பள்ளி பருவத்தில இருந்து, உங்களுடைய அலுவலக பருவத்தில இருந்து, கல்லூரி பருவம், திருமண வாழ்க்கை, ஏதோ ஒரு இடங்கள்ல யாரோ ஒருத்தர் உங்களுக்கு உதவி பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த உதவியை மறக்காம இருங்க, செய் நன்றியோட இருங்க. ஆங்கிலத்துல ஒரு கோட் படிச்சேன் நான், ஒரு வாசகம் படிச்சேன். என்ன அப்படின்னா, அதாவது நீங்க கீழே விழும்போது, நீங்க கீழே இருக்கும்போது உங்களை கை தூக்கி விட்டவங்க யாருங்கிறத என்னைக்குமே மறக்காதீங்க. அது உண்மை. நாம தடுமாறி நிக்கிற நேரங்கள்ல நமக்கு கை கொடுத்து உதவினவர்களை நம்ம என்னைக்குமே மறக்கக்கூடாது. நம்மளால எந்தெந்த வகையில எல்லாம் அவங்களுக்கு உதவி செய்ய முடியுமா, அவங்க அன்னைக்கு அவ்வளவுதான் செஞ்சாங்க, நான் இன்னைக்கு இவ்வளவுதான் செய்வேங்கிற கால்குலேஷன் இல்லை. நம்முடைய நன்றியை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது எவ்வளவு தூரம் முடியுமோ நம்ம அந்த நன்றியை அவங்களுக்கு காட்டணும்.
ஓகே, இங்க ஒரு விஷயத்த நான் சொல்ல விருப்பப்படுறேன். இப்ப எனக்குமே பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல பாத்தீங்கன்னா, என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து சென்னையில வந்து வேலை இல்லாம ரொம்ப சிரமத்துல இருந்தாரு. அவர் ஏதாவது ஒண்ணு பண்ணி அவரை நல்லபடியா வைக்கணும்னு சொல்லி நான் இருக்கக்கூடிய இடத்துக்கே அவரை அழைச்சிட்டு வந்து எல்லாமே பண்ணேன். பட் அவர் அதை புரிஞ்சுக்கல, சில விதமா வேற மாதிரி நடந்துக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு சர்டன் பாயிண்ட்ல வந்து என்ன அறியாம நான் சொல்லிட்டேன், என்ன அறியாமன்னு சொல்லக்கூடாது, நான் சொல்லிட்டேன், இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்து உனக்கு எல்லாமே பண்ணி கொடுத்தோம், கொஞ்சம் கூட அதை பத்தி யோசிக்கலையே அப்படின்னு அவர் கோவிச்சுக்கிட்டார். செஞ்சதை வந்து நீ சொல்லி காட்டுற. எனக்குமே அது பட்டுது, நம்ம செஞ்சதை சொல்லி காட்டிட்டோம் அப்படின்னு. சொல்லி காட்டுறதுனா நான் எல்லார்ட்டையும் சொல்ல, இவ்வளவு தூரம் பண்ணி அதை புரிஞ்சு அதை பயன்படுத்திக்காம உன் லைஃபை ஸ்பாயில் பண்றியேன்னு தான் கேட்டேன். அப்ப இது மாதிரி நாம செய்ததை வந்து என்னைக்குமே எப்பயுமே சொல்லி காட்டக்கூடாது. நான் உங்களுக்கு அப்படி செஞ்சேன், நான் உங்களுக்கு இப்படி செஞ்சேன், எனக்கு நீங்க என்ன செஞ்சீங்க. ஒருத்தருக்கு செய்யறதுனால நமக்கு மன மகிழ்ச்சி, அதனால நம்ம செய்யறோம். ஸோ அவங்க ரிட்டர்ன்ல செய்வாங்கன்னு எதிர்பார்த்து செஞ்சோன்னா அதுக்கு பேர் உதவி இல்லை, அதுக்கு பேர் பிஸ்னஸ். ஸோ நம்ம யாருக்குமே ரிட்டர்ன்ல எதிர்பார்க்காம செய்வோம். நாம செய்த கர்மா நல்லதாக இருக்கும் பொழுது இறைவன் நம்மளுக்கு ஏதோ ஒரு ரூபத்துல நமக்கு உதவி செய்வார், யார் மூலமாவோ உதவி கிடைச்சிரும். அதனால யாருக்குமே நம்ம செய்ததை சொல்லி காட்ட வேண்டாம். நிறைய பேருக்கு அந்த பழக்கம் இருக்கு, உனக்கு நான் அப்படி செஞ்சேன், உனக்கு நான் இப்படி செஞ்சேன், அவ்வளோ கஷ்டத்துல உனக்கு அதை வாங்கி கொடுத்தேன், உனக்கு இதை வாங்கி கொடுத்தேன், அதை செஞ்சேன், இதை செஞ்சேன். உறவுகள்ல சண்டே அதனால தானே வருது. நான் சீர் செஞ்சேன், அப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன், உனக்கு வாங்கி கொடுத்தேன், சமைச்சு போட்டேன், சாப்பிட்டேன். சில நேரங்கள்ல அது ஒரு மாதிரி அநாகரிகமா கூட போயிடுது. ஸோ அதனால மறந்தும் நாம் செய்த உதவியை நம்ம யாருக்கிட்டையுமே சொல்லி காட்ட வேண்டாம். அதே நேரத்துல பிறர் செய்த நல்ல உதவிகளை சாகிற வரைக்கும் நம்ம மறக்க வேண்டாம். எவ்வளோ முடியுமோ அவங்களுக்கு செய் நன்றியோடு இருப்போம். நாமளும் செய்த உதவிகளை சொல்லாமல் நம்மால் முடிந்த உதவிகளை வாழ்நாள் பூரா செய்யலாம். இப்ப சில பேர் வந்து உதவி செஞ்சிருப்போம், ரிட்டர்ன்ல அவங்களே செய்யணுங்கிறதுல இந்த இயற்கையும் பிரபஞ்சமும் இறைவனும் ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு அதுக்கான பரிசு கொடுப்பார். சிலருக்கு மனசு நொந்தே போயிருக்கும், நான் எல்லாருக்கும் செஞ்சு எனக்கு என்ன கிடைச்சிருக்கு, எனக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு யோசிச்சு பார்த்தா நிறைய நேரங்களில் நம்ம காப்பாற்றப்பட்டிருக்கோம் யார் மூலமாவோ. அதெல்லாம் நீங்க செய்த நல்லதுக்கான பலன் தான். நாம் எப்படி நினைக்கிறோம்னா, நான் இந்த நபருக்கு இவ்வளவு செஞ்சேன், இவங்களுக்கு இவ்வளவு செஞ்சேன், அவங்க ரிட்டர்ன்ல என்ன செஞ்சாங்கன்னு அந்த கால்குலேஷனோட பாக்குறோம். அது அப்படியே நடக்கணுங்கிற அவசியம் இல்லை. கர்மா பிலாசபி படி நீ செய்தது உனக்கு வரும், நல்லதோ கெட்டதோ. அப்ப நம்ம பண்ணி இருக்கிற நல்லது ஏதோ ஒரு ரூபத்துல நமக்கு நல்லதா உதவியா வருது வாழ்க்கையில. நம்ம அதே நபர் மூலமா தான் வரணும்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. நீங்க செய்த உதவி அவங்க மறக்கிறாங்கன்னா அது அவங்க கர்மா, அதை அவங்க பார்த்துப்பாங்க. நீங்க அதுக்குள்ள போய் என்டாங்களா உள்ளுக்குள்ள போய் சிக்கிக்காதீங்க, மாட்டிக்காதீங்க. அதை தான் நான் இந்த இடத்துல சொல்றேன். செய் நன்றியை மறக்க வேண்டாம், செய்த உதவியை சொல்லி காட்டவும் வேண்டாம். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று அப்படிங்கிற வள்ளுவருடைய குரலோட இன்றைய செய்தியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.